ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு, அப்புறம் கழுவி வச்ச சிக்கனை உள்ளே போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதக்கினா தாங்க டேஸ்ட்டு வரும். வதக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி போடுங்க. அது கூடயும் பட்டை கிராம்பு போட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வாசம் கிடைக்கும். அவ்வளோதான். போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு மசாலா போட்டு, இது வந்து கடை மசாலா தான், டேஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடை மசாலா போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். எல்லாம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி வேக வச்சு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வேக வச்சு இறக்குனா சிக்கன் குழம்பு ரெடி. இது வந்து தீபாவளிக்கு காலையில் இட்லிக்கு செஞ்ச சிக்கன் குழம்பு தான். நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. என்கிட்ட வீட்டு மசாலா தீர்ந்து போச்சு, அதனால் கடையில் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், குழம்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு கறியெல்லாம் சிம்மில் வச்சு அந்த தண்ணி ஊற்றாமலே அதிலே வந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். மாவும் கடையில் வாங்கினது தான். நான் வீட்டில் மாவு அரைக்கல. நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆகிட்டேன். இப்போலாம் கடையில் தான் மாவு வாங்குவேன். பாருங்கள், தீபாவளி டிஃபன் ரெடி.